Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டென்த் ஸ்டாண்டர்டில் ப்ரோஸ் போயம். புக்கில் வந்து ஆத்தர்ஸ் டேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆத்தர்ஸ் டேட் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே பார்த்துடலாம். இது வந்து TNTET, அதுக்கப்புறம் எஸ்சிடி, அதுக்கப்புறம் TNPSC generalenglish படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த புக்கில் வந்து என்னென்ன ஆத்தர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் வந்து ஃபஸ்ட்டு அந்த போயம் அதோட ஆத்தர்ஸ் மட்டும் கேட்க கேட்க மாட்டாங்க. அது கூட வந்து அவங்களுடைய நேஷ்னாலிட்டி, அவங்க ட்ராமாட்டிஸாக என்னென்னு அதுவும் சம்மந்தமாகவும் கேட்பாங்க. அதனால ஆத்தர்ஸ் டீட்டெயில்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது ஃபஸ்ட்டு டென்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு ப்ரோஸ் பார்க்கும்போது his first flight, அதை வந்து லைம் ஓ ஃப்ளாட்ரி அவங்க தான் எழுதியிருப்பாங்க. அவங்களுக்கு ஆத்தர்ஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தலாம். வந்து Liam O'Flaherty was an Irish novelist. இது வந்து eighteen ninety six to nineteen eighty four அவங்களோட வந்து பீரியட் போட்டிருப்பாங்க. இதுவும் வந்து இது வரைக்கும் கேட்கல. இது மாதிரி எஸ்ஐடிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எக்ஸாம், அதில் கேட்டாலும் கேட்கலாம். Eighteen ninety six to nineteen eighty four இவங்க வந்து ஐரிஷ். இந்த மாதிரி ஐரிஷ்னு வர்றது ரொம்ப காமனாக தான், காமன் கிடையாது. அதனால் நீங்கள் பார்த்துக்கலாம். Was an Irish novelist and short story writer and a major figure in the Irish literary Renaissance. He was a founding member of the Communist Party of Ireland. இந்த மாதிரி Communist Party of Ireland, Irish novelist, இந்த மாதிரி அந்த வர ஊரில் நல்லா வந்து மார்க் பண்ணி நல்லா படிச்சிங்க. A native Irish speaker from the Gaeltacht, O'Flaherty wrote almost exclusively in English except for a small number of short stories. Irish language, he spent most of his time in traveling and lived comfortably and quietly outside the spotlight. இவர் பார்க்கும்போது வந்து அவர் ஐரிஷ், அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இங்கே வந்து நேஷ்னாலிட்டி கேட்கும்போது அதுதான். நெக்ஸ்ட் பார்க்கும்போது லைஃப் போயம். இது second poem Henry Van Dyke. Life போயத்தை எழுதினது ஹென்ரி வான் டைக். அவங்களும் வந்து என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துலாம். Henry Van Dyke was an American. இவங்க பார்க்கும்போது was an American author, poet, educator and clergyman. என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொயட்டு, எஜுகேட்டர், கிளர்ஜிமேன், இந்த மூணு கொடுத்துருக்காங்க. கிளர்ஜிமேன்னா மத போதகர். Henry Van Dyke eighteen fifty two to nineteen thirty three. He served as a professor வந்து English literature in Princeton University. எந்த அந்த காலமும் கொடுத்துருக்காங்க. அவர் எப்போனா எயிட்டீன் நைன்டி நைன்லேருந்து நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் அந்த பீரியடில் பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்திருக்காங்க ப்ரொஃபஸர். இது Princeton University, Henry Van Dyke, Princeton University.
He was selected to American Academy of Arts and Letters and received many other honors. American Academy of Arts and Letters இது மாதிரி நிறைய ஹானர் பண்ணியிருக்காங்க. ஹென்ரி வான்டைக் அமெரிக்கன் ஆத்தர். இவர் வந்து ஹென்ரி வான்டைக்னு பார்க்கும்போது American author, clergyman, professor, Princeton University. Life போயத்தோட author பார்க்கும்போது ஹென்ரி வான்டைக் அமெரிக்கர். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு போயம் மட்டும் கொடுத்துருப்பாங்க, ஆத்தர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ரீட் அண்ட் என்ஜாய்னு சொல்லியிருப்பாங்க. வந்து Sea Fever, Sea Fever John வந்து மேஸ்ஃபீல்டு. இது வந்து ஒரு வாட்டி கேட்டிருக்காங்க. சி ஃபீவரோட ஆத்தர் வந்து ஜான் மேஸ்ஃபீல்டு. இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கிறது மட்டும் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது the Tempest, the Tempest an extract from Charles Lamb's Tales from Shakespeare. The Tempest இதோட ஆத்தர் பார்க்கும்போது ஷேக்ஸ்பியர். ஷேக்ஸ்பியரோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. William Shakespeare fifteen sixty six to nineteen sixteen sixteen. இது வந்து இந்த இவரோட பீரியட் மட்டுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது க்ளூ வச்சு பார்த்துங்க. சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன், இது சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் நல்லா மேட்ச் ஆகுது. ஃபிஃப்டீன் சிக்ஸ்டி ஃபோர் இவர் வந்து பிறந்தது ஸ்டாட்ஃபோர்ட் அப்பன் அவன் இங்கிலாந்தில் தான் இவர் பிறந்தார். He was English poet, playwright and actor. He is widely regarded as both the greatest writer in the English language, world's preeminent dramatist. His serving body of work in thirty-seven plays, one fifty-four sonnets. thirty-seven play, one fifty-four sonnet. புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ டென்த்து புக்கில் பார்த்துங்க. The majority of which he penned between fifteen eighty-nine and sixteen thirteen. இது வந்து ஷேக்ஸ்பியர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். வந்து பேர்ட் ஆஃப் அவன். நெக்ஸ்ட் வந்து second unit. Second unit prose வந்து the night the ghost got in. இதை எழுதினது ஜேம்ஸ் குரோவர் தர்பர். இது வந்து கோஸ்ட்டு காட்டு இவரோட நேமில் ஒரு குரோவர் இருக்குது, ஜி ஜின்னு வருது. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இது ஒரு அலிட்ரேஷன் மாதிரி. The night the ghost got in, James Grover Thurber. இது ப்ரோஸ். இந்த இவரோட பார்க்கும்போது ஜேம்ஸ் இந்த Grover Thurber eighteen ninety four to nineteen sixty one. Eighteen ninety four to nineteen sixty one was an American cartoonist. இந்த மாதிரி கார்ட்டூனிஸ்ட்டு கொஞ்சம் கா வர்றதில்ல, அதனால் கொஞ்சம் யூனிக்காக இருக்கிறதெல்லாம் பார்த்துங்க. American cartoonist, author, humorist, journalist, playwright and celebrated wit. இவர் வந்து கார்ட்டூனிஸ்ட்டு, ஹியூமரிஸ்ட்டு, ஜேர்னலிஸ்ட்டு கூட. Cartoonist, humorist, journalist, playwright and celebrated wit. He is best known for his கார்ட்டூன்ஸ்க்காக இவர் ஃபேமஸாக இருக்கார். Short stories published mainly in the New York mag Yorker magazine. அந்த The Cat Bird Seed, The Cat Bird Seed and collected in his numerous books. The Cat Bird Seed. He was one of the most fam- popular humorist of his time, celebrated comic frustrations and eccentricities of ordinary people. James Grover Thurber பார்க்கும்போது நல்லா பார்த்துங்க, இவர் அமெரிக்கன் கார்ட்டூனிஸ்ட். இதை கொஞ்சம் நல்லா தெரியுது. American cartoonist James Grover Thurber, இவர் அமெரிக்கன் கார்ட்டூனிஸ்ட், அதுக்கப்புறமேல ஜேர்னலிஸ்ட் கூட. எல்லாத்தையும் நோட் பண்ணி பார்த்துங்க. The next பார்க்கும்போது The Crumble Family, Lucy Maud Montgomery. The Crumble Family வந்து இந்த போயம் வந்து லூசி மாட் மாண்டிகோமெரி. இவங்கள பற்றி பார்க்கும்போது இவங்க Canadian, was a Canadian known for a series of novels beginning nineteen nought eight with um, Anne of Green Gables. இவங்க வந்து வா காலம் பார்க்கும்போது eighteen seventy four to nineteen forty two. Publish twenty novels, five thirty short stories, five hundred poems, thirty essays. Prolific writer, um, published over hundred stories between eighteen ninety seven and nineteen nought seven. Montgomery's works பார்க்கும்போது diaries, letters have been read and studied by scholars and readers world வைடில் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களை இவங்களை வந்து ரொம்ப நோட்டபிள் பார்க்கும்போது Canadian author, series of novels செய்திருக்காங்க. கெனடியன் ஆத்தர். இந்த இவங்களை பற்றி L M Montgomery Canadian author. Next வந்து இந்த சப்ளிமெண்டரி கொடுத்துருப்பாங்க. இந்த supplementary six act six act supplementary நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சப்ளிமெண்டரி போயம் எல்லாமே பார்க்கலாம். சிக்ஸ் ஆக்ட் பார்க்கும்போது ஆஷா நேமே. ஆஷா நேமே பார்க்கும்போது born இந்த நைன்டீன் ஃபிஃப்டி எயிட், சென்னை தான் இவங்களோட இது வந்து சென்னை. Was lived, studied and worked eight different cities and small towns. Is now a resident of Bangalore. She has always been interested in writing. Her love of reading led her to study literature in English. She had not been a writer. She would have been a teacher. Humor, fantasy, mystery, and adventure are the strong elements in her work. She loves the baking, walking, reading and traveling. இவங்க இவங்களை பற்றி சொல்லணும்னா அவங்க ஒரு சென்னை ஒரு இந்தியன் ஆத்தர், அந்த மாதிரி பார்த்துக்கலாம். எயிட் டிஃப்ரெண்ட் சிட்டிஸில் அவங்க இருந்திருக்காங்க. இந்த வந்து சிக்ஸ் ஆக்ட் சிக்ஸ் ஆக்டோட ஆத்தர் வந்து ஆஷா. சிக்ஸ் ஆக்ட் ஆஷா, சிக்ஸ் ஆக்ட்னா ஆஷா நேமே. Empowered Woman Navigating the World. இது வந்து தேர்டு ப்ரோஸ். தேர்டு ப்ரோஸ் வந்து Empowered Woman Navigating the World. இவங்களோட பற்றி வந்து இது ஆத்தர்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கல.
ச கொடுத்துருக்கிறது மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். போயம் வந்து பார்க்கும்போது I am every woman, I am every woman Rocky Naraini Sherk. இந்த போயம் இவங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கலாம். ராக்கி நரேனி ஷெர்க் இவங்க வந்து போயம் வந்து I am every woman, I am every woman. Next வந்து போயம், அந்த பொயட்டிக் டிவைஸு, அந்த லைன்ஸு, லைன்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. போயம் லைன்ஸ் பார்த்துடலாம். அதுக்கப்புறமேலு அதில் உள்ள பொயட்டிக் டிவைஸு, அதுக்கப்புறம் கிளாசரி பாயிண்ட்ஸு, அதுக்கப்புறம் என்ன கொஸ்டின்ஸ் வரும் அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் போடுறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. Rocky Naraini Sherk is an academician with a passion for writing poems as a medium of self-expression. She is a postgraduate with a bachelor's degree in education. அதை பற்றி அவங்க தான் போட்டிருக்காங்க. இவங்களுடைய போயம், அந்த போயம் அது கூட இவங்களோட நேம் ராக்கி நரேனி ஷெர்க். அடுத்து பார்க்கும்போது the story of Mulan. இது வந்து ஒரு supplementary the story of Mulan. இது ஃபுல்லாகவே இந்த தேர்ட் யூனிட் எல்லாமே உமன்ஸை கவர் பண்ணுற மாதிரி தான் லெசன்ஸ்லாம் இருக்கும். The story of Mulan இந்த இந்த இவங்களை பற்றி சப்ளிமெண்டரியை பார்க்கும்போது பார்த்துக்கலாம். ஆத்தர்ஸ் கொடுத்துருக்கிறது மட்டும் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அட்டிக், அட்டிக் வந்து சத்யஜித் ராஜ் அவங்க எழுதியிருக்கிறது இந்த ப்ரோஸு. சத்யஜித் ராஜ் பற்றி கொடுத்துருக்காங்க. Was an Indian film maker, screen writer, graphic artist, music composer and author. எல்லாமே வந்து இந்தியன் ஃபிலிம் மேக்கர் இவர். இது வந்து அது Attic nineteen twenty one to nineteen twenty two அவங்களோட காலம் போட்டிருக்காங்க. He authored several short stories and novels meant primarily for young children and teenagers. He reviewed the children's magazine Sandesh, which his grandfather had started in nineteen thirteen and edited in until his death nineteen ninety-two. Ray was more interested in writing rather than the film making. His stories have been translated in Europe, the United States and many other countries. thirty-two National Film Awards. thirty-two National Film Awards. இது வந்து நோட்டபிள் இருக்கிறத மட்டும் நல்லா பார்த்துங்க. இது என்னன்னா தேர்ட்டி டூ எவ்வளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்கன்னா thirty two National Film Awards. Padma Bhushan nineteen sixty five, highest civilian honour, Bharat Ratna shortly before his death. Next fourth unit poem பார்க்கும்போது the ant and the cricket. இது வந்து அடாப்டட் ஃப்ரம் ஏசப்ஸ் ஃபெபிள்ஸ். ஃபெபிள்ஸ்னால் அந்த கதை மூலமாக வந்துகிட்டே இருக்கிறது தான். ஆசப்ஸ் ஃபெபிள்ஸ் பார்க்கும்போது is a collection of fables created to Aesop. Yes, அவர் வந்து எப்படின்னா ஸ்லேவ்.
Storyteller believed to have lived in ancient Greece six twenty and five sixty four B C E. These fables become popular when they emerged in print. Several stories are attributed to Aesop even today. The process of inclusion is continuous and new stories are being added. Collections of Aesop, Aesop Fables were among the earliest books to be printed in many languages. இது வந்து கதையாக வர்றது தான் இந்த ஃபெபிள்ஸ். இதுலேருந்து வந்தது தான் இந்த ant and the cricket. Next பார்க்கும்போது சப்ளிமெண்ட்ரி ரீடர்னா இந்த ஏஜ்டு மதர் அவங்க பற்றி வரும், அந்த கதை வரும். அடுத்தது மாஸ்டியோ பாஷா, இதை எழுதுனது மாஸ்டியோ பாஷா. இது வந்து ஜப்பான் பற்றி எந்த ஆத்தரும் வராது, கொஞ்சம் யூனிக்காக இருக்கிறதெல்லாம் பார்த்துக்க வேண்டியதுதான். மாஸ்டியோ பாஷான்னு பார்க்கும்போது sixteen forty four to sixteen ninety four is one of the most famous poets of Japan. ஜப்பானோட famous poet. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் நல்லா நோட் பண்ணிங்க. ஃபேமஸ் poet இன் ஜப்பான் பார்க்கும்போது Matsuo Basho. In Japan many of his poems are seen on monuments and traditional styles. Basho was introduced to poetry at a young age. He quickly became well known throughout the Japan. He made a living as a teacher but later traveled throughout the country to gain inspiration for his writing. Matsuo Basho, poets, Japan. அவர் எழுதுனது The Aged Mother Supplementary Reader. Next பார்க்கும்போது fifth lesson the Deck Bloomers. இது ஒரு ப்ரோஸு. அது நெக்ஸ்ட்டு வந்து போயம். ஃபிஃப்த் யூனிட்டில் போயம் பார்க்கும்போது The Secret of the Machines. The Secret of the மெஷின்ஸோட authors வந்து ருட்யார்ட் கிப்ளிங். கிப்ளிங் மெஷின்ஸ், கிப் மெஷின்ஸ்லலாம் நிறைய கிளிப் இருக்கும், அதுமாரி நினப்பு வச்சுக்கலாம். The Secret of the Machines, Rudyard Kipling. இவர் பார்த்து ஆதர்ஸ் கொடுத்துருக்காங்க. Rudyard Kipling was born on December thirty eighteen sixty five. வந்து டேட் ஆஃப் பர்த்து கொடுத்துருக்கிறத மட்டும் நல்லா பார்த்துங்க, ஏன்னா நிறையா அதுக்கு டேட் ஆஃப் பர்த்லாம் கொடுக்கல, அதனால் கொடுத்துருக்கிறதுக்கு நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. Rudyard Kipling was born on December thirty December தேர்ட்டியில் eighteen sixty five in Bombay. இங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக போட்டிருக்காங்க பாம்பே. He was educated in England and returned in India. பிறந்தது பாம்பேயில், அப்புறம் வந்து படிக்கிறதுக்கு இங்கிலாந்து போயிட்டு அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆகியிருக்காங்க. ரிட்டர்ன் வருஷம் பார்க்கும்போது எயிட்டீன் எயிட்டி டூன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. A decade later Kipling married Caroline Blistier and settled in Brattleboro, Vermont, where he wrote The Jungle Book. The Jungle Book பார்க்கும்போது eighteen ninety four, among a host of other works that made him hugely successful. Kipling was the recipient nineteen nought seven Nobel Prize வாங்கியிருக்காங்க லிட்ரேச்சருக்கு. He died nineteen thirty six. இது வந்து நோபல் ப்ரைஸ் வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நைன்டீன் நாட் செவனில் நோபல் ப்ரைஸ் லிட்ரேச்சருக்கு வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கும்போது A Day in two thousand eight hundred eighty nine of an American journalist Jules Verne. இது சப்ளிமெண்டரி ரீடர். ஜூல்ஸ் வெர்னே பார்க்கும்போது நம்ம தமிழில் பார்த்துப்போம், அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன்னு. அதேமாரி தான் Jules Verne eighteen twenty two nineteen nought five. இவர் வந்து ஃப்ரெஞ்சு பொயட். ஃப்ரெஞ்சு வந்து இதுவும் அவ்வளோ ஃப்ரெஞ்சு பார்த்துருக்க மாட்டோம், அமெரிக்கன் இங்கிலீஷ் அந்த மாதிரி தான் அதிகமாக பார்த்துருப்போம். Jules Verne, a French poet, playwright and novelist, but he earns his place on the list of great writers because of his futuristic adventure novels. Adventure novels. He has been called the father of science fiction. The father of science fiction Jules Verne. நம்ம தமிழ்லையும் படித்திருப்போம், இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க, நல்லா நோட் பண்ணிக்க. The father of science fiction and the incalculable influence on the development of science fiction writing. More interesting, perhaps, is his place as a prophet or predictor of technology, which was not to be invented until long after his death. He put a man on the moon, including its launch from a Florida launch pad. Next, the last lesson, sixth unit. இது வந்து அல்ஃபோன்ஸ் இந்த டாடெட், இது வந்து prose. The last lesson. இது ஆத்தர் பார்க்கும்போது Alphonse Daudet. He was a French novelist, French novelist and a short story writer. The Last Lesson set in the days of Franco-Prussian War, eighteen seventy to seventy one. இந்த வார் வார் கொடுத்துருக்காங்க. எப்போ அந்த இந்த லாஸ்ட் லெசன் எந்த டேஸில் அந்த மாதிரி அந்த மாதிரி கதை எழுதியிருக்காங்கன்னு பார்க்கும்போது Franco Prussian War eighteen seventy two அந்த வார் நடக்கும்போது அந்த கதை நடந்திருக்கும், அதை அப்படியே எழுதியிருப்பாங்க. In which France was defeated by a Prussia led by Bismarck Bismarck The Prussia then consisted of what now are the nations of Germany, Poland and parts of Austria. In this uh, story, the French districts of Alsace and Lorraine have passed into a Prussian hands. அந்த வார் நடக்கும்போது அந்த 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 இடத்துல என்ன நடக்கும், ஒரு ப்ரொஃபஸர் வந்து லாஸ்ட் லெசன் எடுத்திருப்பாங்க, அதுதான் அந்த லாஸ்ட் லெசன். அந்த வார் பற்றியும் அந்த அதை எழுதினது அல்ஃபோன்ஸ் டாட்டட். இவர் வந்து ஃப்ரெஞ்சு நாவலிஸ்ட். அந்த நான் வந்து வார் நடந்த இயர் Franco Prussian War, the Last Lesson, Franco Prussian War, Alphonse Daudet. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்டு. அது வந்து டிஃபீட்டட் அந்த ஃப்ரான்ஸ் அந்த போரை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. No Men Are Foreign. Next வந்து No Men Are Foreign, James இந்த Fleamont Kirkup. No Men Are Foreign அந்த போயம் வந்து ஜேம்ஸ் ஃபல்கார்னர் கிர்கப் இவர் பற்றி கொடுத்துருக்காங்க. ஜேம்ஸ் ஃபல்கார்னர் கிர்கப் பார்க்கும்போது born James Harold Kirkup, English poet, translator and travelogue writer. He wrote thirty books including autobiographies எழுதியிருக்காங்க, நாவல்ஸ் எழுதியிருக்காங்க, அப்புறம் பிளேஸும் உண்டு. Kirkup wrote his first book of poetry, The Drowned Sailor at the Downs, which was published nineteen forty seven. His home town of South Shields now holds going collection his works Central Library. சும்மா நான் வந்து சாதாரணமாக தான் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கலாம். Next The Little Hero of Holland supplementary reader. இதை எழுதுனது Mary Mapes Dodge was an American chi children's author and editor, best known for the her novel Hans Brinker. She was the recognized leader in juvenile literature and almost a third in the nineteenth century. Dodge conducted um, the Saint Nicholas for more than thirty years and it becomes one of the most successful magazines for children. She was able to persuade many of the great writers of the world to contribute of her children magazines. Mark Twain, Louisa May Alcott, Robert Louis Stevenson, Tennyson. Children's author இது வந்து ஃபேமஸ்னு பார்க்கும்போது அமெரிக்கன் சில்ட்ரன்ஸ் ஆத்தர்னா Mary Mapes Dodge. Best known for his novel பார்க்கும்போது ஹான்ஸ் பிரிங்கர். ஹான்ஸ் இவருடைய பெஸ்ட் நாவல் ஹான்ஸ் பிரிங்கர், அது பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டக்டட் ஸ்டெயின் நிக்கோலஸ். இது வந்து இது conduct conducted Saint Nicholas Mary Mapes Dodge. Mary Mapes டாட்ஜ்னு map இது வந்து இந்த மேப் வந்து டோரா மேப் மாதிரி இந்த அமெரிக்கன் சில்ட்ரன் ஆத்தர் அவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அமெரிக்கன் சில்ட்ரன் ஆத்தர் அமெரிக்கன் சில்ட்ரனுக்கு இந்த மேப் பிடிக்கும் அப்படின்னு நான் வச்சுங்க. Mary Mapes Dodge. The Dying Detective, Arthur Conan Doyle. இவர் பார்க்கும்போது British writer best known for his detective fiction. இவர் வந்து ஆர்த்தர் ஆர்த்தர் இக்னாட்டிஸ் கேனன் டாய்லி. நேம்லாம் நல்லா பார்த்துங்க. டிடெக்டிவ், இவங்க வந்து ஒரு detective fiction featuring the character of Sherlock Holmes which are generally consider milestones. இந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் நாவல்ஸ் அதில் வந்து அதை அதோட author Sir Arthur Ignatius Conan. The Dying Detective, The Dying Detective Sherlock இதை எழுதுனது. He published A Study in Scarlet, the first of our novels about Holmes and Doctor Watson. His notable works include Stories of Sherlock Holmes and The Lost World. இவருடைய ஃபேமஸ் பார்க்கும்போது Stories of Sherlock Holmes, Stories of Sherlock Holmes and The Lost World. Stories of Sherlock ஹோம்ஸ்னா the last world, இது ரெண்டுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. Sir Arthur இக்னாட்டியஸ் கனன் டாய்லி. லாஸ்ட்டாக வர்றது மட்டுமாவது டாய். டாய்னா டாய்லினா Sherlock Holmes. Home, toy, dog, Sherlock Holmes. எப்படியாவது ஞாபகம் வச்சுங்க. நிறைய நீங்கள் வந்து இது படித்தாலும் உங்களுக்கு நிறைய வாட்டி நீங்கள் ஷார்ட்கட் நிறைய பார்க்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஷார்ட்கட் பார்க்கும்போது நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. ஹவுஸ் ஆன் எல்ம் ஸ்ட்ரீட் பார்க்கும்போது நடியா புஷ். இது ஒரு போயம். இந்த House on Elm Elm Street இந்த போயத்தை பார்க்கும்போது நடியா புஷ் பார்க்கும்போது The House on Elm Street was published by Nadia Bush, a budding poetess, in April two thousand seventeen. Born on September twenty-four, she lives in the Somerset, Pennsylvania. She used his poem of for her English class because she was told to write a dark poem. The poem describes the mysterious house and a never growing tree. The poet fears going inside the house. The House on Elm Street பார்க்கும்போது நடியா புஷ். ஸ்ட்ரீட்டில் பஸ்லாம் நிறையா போயிட்டுருக்கும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. The House on Elm Street பார்க்கும்போது நடியா புஷ். இதை பற்றி இதுதான் இருக்குது. வேறு இம்பார்ட்டன்ஸ் பார்க்கும்போது ஒன்றும் இல்லை, ஒன்றும் அதிகமாக இல்லை. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது த டைலமா சிலஸ் வேர் மிச்சல். இந்த லாஸ்ட் ஒன். இவங்க வந்து நியூராலஜிஸ்ட் பை ப்ரொஃபஷன். நியூராலஜிஸ்ட் கொஞ்சம் இது காமனாக இல்லை, யூனிக்காக இருக்குது. நியூராலஜிஸ்ட் நியூராலஜிஸ்ட்டு நம்ம யாரும் அவ்வளோ பார்த்துருக்க மாட்டோம். He was among the famous physician of his time and prolific writer of both scientific and literary works. He was born in Philadelphia, studied at the University of Pennsylvania and received the degree of M D in eighteen fifty. He is considered the father of neurology as well as pioneer in scientific medicine. He published more than twenty literary titles and his medical experiences and background enabled him to work historical fiction with much psychological insight. Many honorary degrees were conferred upon him several universities. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிலாம் இதில் இது நியூராலஜி அப்புறம் ப்ரொஃபஸர் இந்த இது பார்க்கும்போது இது சப்ளிமெண்ட்ரி பார்க்கும்போது டயலமா. இவ்வளோ தான் இந்த டென்த் போயம் ப்ரோ சப்ளிமெண்ட்ரி எல்லாமே நம்ம வந்து ஆத்தர்ஸ் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே பார்த்தாச்சு. இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் மாதிரி பார்த்தாச்சு. இதே மாதிரி நான் வந்து சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் முன்னாடியே ஆத்தர்ஸ் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே பார்த்துட்டு எப்படியும் வந்து எந்த TNTET எஸ்ஐடி எந்த கொஸ்டின் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் ஒரு த்ரீ கொஸ்டின்ஸ் மாதிரி வரும். இந்த மாதிரி புக்கிலே கொடுத்துருக்குற ஒரு வாட்டி கேட்டுட்டு நீங்கள் நோட் பண்ணி பார்த்துக்கலாம். இதே இதில் வந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் எடுத்து நெக்ஸ்ட் வந்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து சேனலில் எஸ்சிடி TNTET இந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு இந்த புக்கை படிக்கிறவங்களுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.